வணக்கம் நண்பர்களே, Jayagowri ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். அன்பர்களே, அன்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பதிவு நமது துரோகிகள் யார் என்பதை தெரிந்து கொள்ள ஜோதிடத்தில் என்ன வழிமுறை என்று கூறுங்கள் ஐயா என நிறைய அன்பர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இன்றைய பதிவில் எல்லோருக்கும் எதிரிகளை தெரியும், ஆனால் துரோகிகளை தெரியாது. துரோகிகளை தெரிந்தால் நாம் எந்தவித சிக்கல்களிலையும் இன்னல்களிலையும் துன்பத்திலும் துயரத்திலும் மாட்டிக்கொள்ளக்கூடிய நிலை ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். ஆனால் துரோகிகளை கண்டு கொள்வது அவ்வளவு கடினம். ஜோதிடத்தில் அதை தெரிந்து கொள்ளலாம். எனவேதான் ஜோதிடர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் தீய செயலும் நெருங்குவதற்கோ வருவதற்கோ சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் ஜோதிடர்கள் அவற்றிலிருந்து விலகி தடுத்து தன்னை தற்காத்து கொள்வார்கள். ஜோதிட வல்லுநர்கள், அறிஞர்கள் இவர்களுக்கு அது தெரியும். ஜோதிடர்கள் எல்லோரும் ஜோதிடராக முடியாது. அவரவர்களுக்கென தனி திறமை உண்டு. அந்த திறமைக்கேற்ப அவர்கள் ஜோதிடராக ஜொலிக்கிறார்கள். அவ்வளவுதான் விஷயம். எனவே நீங்கள் உங்கள் ஜோதிடரை திறமையானவர்களாக தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். எதற்காக சொல்கிறேன் என்றால், அவர்கள் கூறும் பலனை வைத்துதான் நீங்கள் எந்தவித முடிவும் எடுப்பீர்கள். அப்பொழுது வாழ்க்கையே திருப்பு முனையாக ஏற்படும். அவர்கள் கூறிய ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையே புரட்டி கூட போடலாம். இப்படியெல்லாம் நிறைய நிகழ்வுகள் நடந்துள்ளது. எனவே ஜோதிடர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது நீங்கள் சரியான திறமையான ஜோதிடராக தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். எவ்வளவு நாட்களானாலும் பரவாயில்லை, தேடுங்கள். நல்ல ஜோதிடர்களை காண்பது அரிது.
நிறைய பேர் இன்று ஜோதிடம் அவேர்னஸ் நிறையாக இருக்கும் காரணத்தால் வீதிக்கொரு வீட்டிற்கொரு ஜோதிடர், ஜோதிட நிலையம் ஆகிவிட்ட சூழ்நிலை இன்று இருக்கிறது. படித்து முழுமை பெறாதவர்கள் படித்து கொண்டிருக்கும் பொழுதே பார்க்கிறார்கள். இவைகளெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. இவர்கள் பலன் கூறுவதும் போது பலன் கூறுகின்ற செயல்முறைகள், பலன் கூறும் பொழுது நடக்கின்ற விளைவுகள், இவையெல்லாம் எப்படி இருக்கும் என்று நீங்களே யூகித்து கொள்ளுங்கள். எனவே தான் சொல்கிறேன், நல்ல ஜோதிடரை தேர்வு செய்து அவர்களிடத்தில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதற்கோ பரிகாரத்தை கேட்பதற்கோ உண்டான நிலைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு நன்மை பயக்கும். சரி அன்பர்களே, இந்த பதிவில் நாம் துரோகிகளை பற்றி எப்படி அறிந்து கொள்வது என்பதை பற்றி பார்க்க உள்ளோம். அதற்கு முன் எப்பொழுதும் சொல்வது போல் Jayagowri ஜோதிடாலயத்தில் கூடிய விரைவில் இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பு நடைபெற உள்ளது. யாம் பதிவிடப்படும் வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் இலவசமாக ஜோதிடத்தை கற்று நீங்களும் சிறந்த ஜோதிடராக ஓர் பொன்னான வாய்ப்பை Jayagowri Jothidalayam உருவாக்கி தருகிறது. அதை பயன்படுத்தி நீங்கள் சிறந்த ஜோதிடராக ஆக எல்லாம் அல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு பதிவிற்குள் செல்லலாம் வாருங்கள். அன்பர்களே, எதிரிகள் நமக்கு தெரியும், ஆனால் துரோகிகள் தெரியாது. சரி, அப்படி என்றால் துரோகிகளை காண்பது எப்படி? ஜோதிடத்தில் அவரவர் ஜாதகத்தில் பார்த்தீர்கள் என்றால் ஏழாம் பாவகம் என்று சொல்வார்கள். ஏழாம் பாவகம் என்றால் என்ன என்றால், இன்றைய நிலையில் சாமானிய மக்களாகிய எல்லோருக்கும் அது தெரியும். அதாவது உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து எண்ணிக்கொண்டு வந்தீர்களேயானால் ஏழாவதாக வரும் ராசி ஏழாம் பாவகம், ஏழாம் இடம் என்று சொல்வார்கள். அப்போ இந்த ஏழாம் பாவகத்தில் அசுபர்கள் இருந்தால், அசுபரது பார்வைகள் இருந்தால் உங்களுக்கு துரோகிகள் உண்டு.
ஏன் என்று கேட்டீர்களேயானால், நண்பர்தான் துரோகியாக முடியும். பழக்கம் இல்லாதவர்கள் துரோகம் செய்ய முடியாது. அது துரோகத்திலும் சாராது. பழகியவர்கள்தான் துரோகம் செய்வார்கள். அது நண்பர்களாகட்டும், நண்பிகளாகட்டும், மனைவியாகட்டும், பிள்ளைகளாகட்டும். அப்பொழுது அறிமுகம், பழக்க வழக்கம், நட்புகள், உறவுகள் இவற்றின் அப்பொழுது துரோகத்தை இவ்வழியில்தான் நீங்கள் சந்திக்க முடியும். எனவேதான் துரோகம் எப்படி கண்டுபிடிப்பது என்று பார்த்தீர்களானால், உங்கள் லக்னத்திலிருந்து ஏழாவது ராசியாக எந்த ராசி வருகிறதோ அந்த ராசியில் அசுப கிரகங்களான சனி பகவான், செவ்வாய் பகவான், சூரிய பகவான், தேய்பிறை சந்திரன், ராகு, கேது இவர்கள் இருந்தால் கட்டாயம் உங்களுக்கு துரோகிகள் உண்டு. எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தை சார்ந்த உயிர்காரகர்கள் உங்களுக்கு துரோகி ஆவார்கள். உதாரணத்திற்கு செவ்வாய் அமர்ந்திருந்தால் உங்களுக்கு சகோதரன் அல்லது பங்காளி வகையில் துரோகம் உண்டு. அவர்கள்தான் துரோகி ஆவார்கள் உங்களுக்கு. இப்படி ஒவ்வொரு கிரகத்தின் காரகத்தின் வாயிலாக உங்களுக்கு துரோகி யார் என்று நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஜோதிடம் மாணவர்கள், ஜோதிடம் கற்றுக்கொண்டிருப்பவர்கள் அறிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். மக்களே, உங்களுக்கும் இது புரிய வேண்டும் என்றுதான் எளிய முறையில் புரியும்படி உங்களுக்கும் சொல்கிறேன். நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ உங்களது துரோகிகளை நீங்கள் தெரிந்து கொண்டால் நீங்கள் இக்கட்டான சூழ்நிலையில் அல்லது இழக்கக்கூடிய சூழ்நிலையில், துன்பப்படக்கூடிய சூழ்நிலையில் சிக்கும் வாய்ப்பை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். ஏனென்றால் உங்களுக்கு துரோகி யார் என்று தெரிந்து விடுகிறது அல்லவா? அதனால் நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். எவ்வளவு பெரிய ஓர் உண்மை இது. இதற்கு ஒரு ஜோதிடரை அணுகி நீங்கள் கேட்டீர்களேயானால் இதற்கு கண்டுபிடித்து சொல்வதற்கு தனி கட்டணம் வாங்குகிறார்கள், ஜாதகம் பார்ப்பதற்கு தனி கட்டணம் வாங்குகிறார்கள். இப்படியெல்லாம் இன்று நடைமுறையில் உள்ளது. Jayagowri Jothidalayam மட்டும்தான் எந்த பிரதிபலனும் இல்லாமல் ஜோதிட விழிப்புணர்வுக்காக, ஜோதிடம் பயில வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்களுக்காக, மாணவர்களுக்காக, மக்களாகிய உங்களுக்காக நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்லெண்ண அடிப்படையில் ஆவலில் உங்களுக்கு இதை கற்றுக் கொடுக்கிறோம், தெரிந்து கொள்ளுங்கள். சரி அன்பர்களே, இந்த நிலைப்பாட்டை நீங்கள் சரியாக கையாண்டு வரக்கூடிய துன்பத்திலும் துயரத்திலும் இருந்து உங்களை தற்காத்து கொண்டு மென்மேலும் வாழ்க்கையில் வெற்றி பெற்று சிறப்பை பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நமது அடுத்த பதிவை சந்திக்கும் வரை, அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிட ஆசான் அஸ்வினி அருள்ராம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.